அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கை அமைப்பை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் தலையை விரித்து போட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது. அது அந்த குடும்பத்துக்கு அழிவினை ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்கள். இது ஓர் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் அசுப குணமாகும். இதனை கோரக்க சித்தர் தனது சந்திர ரேகை என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். தலையை விரித்து போட்டு கொண்டிருந்த இந்த சீதை, பாஞ்சாலி, கண்ணகி ஆகியோர்களால் ஏற்பட்ட அழிவு அனைவரும் அறிந்தது. எனவே பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் தலையை விரித்து போட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பெண்கள் இப்போ பின்னி கூட போகிறதில்ல, எல்லாரும் தலையை விரித்து போட்டுக்கிறப்ப தான் ஸ்டைலாக போகிறாங்க. ஆனால் அது மிகப்பெரிய தவறு, அது பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்போ கன்னி பெண்கள்னால் அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. திருமணம் ஆன பிறகு கண்டிப்பாக அவங்க வந்து குடும்ப தலைவியாக மாறுறாங்க. அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் தலையை விரித்து போட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது. அழகாக பின்னி அதுலேயும் ஒரு பூவை சூடி வைத்திருந்தால் அவங்களுக்கு லட்சுமி கடாசம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.